சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமி என்றும் அந்நாளை விழாவாகவும் விரதமாகவும் அனுஷ்டித்து கொண்டாடுகின்றனர். சித்திர நட்சத்திரத்தோடு சந்திரன் நிற்கும் காலம் சித்திரை மாதம் என்பதாகும். அச்சமயம் பூமி மேஷராசியில் நிற்கின்றது. நமது பாவ புண்ணியங்களை கணக்கு எழுதுபவர்தான் சித்திரகுப்தன். யம தர்மரின் கணக்கரான இவரை திருப்தி செய்வதற்காக விரதமிருந்து இந்த சித்ரா பௌர்ணமி விரதத்தை கொண்டாடுகின்றனர். சித்திரகுப்தர் அல்லது சித்திரபுத்திரன் ஆவிர்பவித்து இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்றுதான். சித்திர நட்சத்திரத்துக்கு உரிய தேவதை இவர். கேது கிரகத்தின் அதிதேவதை. ஒரு முறை யமதர்மன் ஈசன் சிவபெருமானிடம் சென்று, பாவ புண்ணியங்களை குறித்து வைப்பது எனக்கு சிரமமாக உள்ளது, எனவே எனக்கு உதவியாக நீதி பிறழாத ஒரு நபர் வேண்டும் என வேண்ட, ஈசன் அவருடைய கோரிக்கைக்கு செவிமடுத்து அதனை செயல்படுத்தும் பொறுப்பை பிரம்மனிடம் ஒப்படைத்தார். யமனுடைய தந்தையான சூரிய பகவானால் தான் இது முடியும் என்று நினைத்த பிரம்மன் சூரியனுக்குள் ஒரு ஒளியை தோற்றுவிக்க தம் மனதிற்குள் புகுந்த மாயத்தால் வானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த சூரிய பகவான் தம் முன்னே எதிர்பட்ட வானவில்லை கண்டார். அந்த வானவில்லின் 7 வண்ணங்களும் ஒன்றாய் சேர்ந்து ஓர் அழகிய பெண்ணாக மாற அவளை மணந்து கொண்ட சூரியன் அவளுக்கு நீலாதேவி என்று பெயரிட்டு அவளுடன் வாழ்க்கை நடத்தி சித்திரகுப்தன் என்னும் மகனை பெற்றார். ஒரு சித்திரை திங்கள் சித்ரா பௌர்ணமி நாளில் பிறந்த அவனுக்கு சித்திரபுத்திரன் அல்லது சித்திரகுப்தன் என்று பெயர். அக்குழந்தையின் இடக்கையில் ஏடும் வலக்கையில் எழுத்தாணியின் ரேகைகளும் தென்பட்டன. அறிவாற்றலுடனும் சகல சித்திகளுடனும் வளர்ந்து பெரியவனானதும் சூரியன் சித்திரகுப்தனுக்கு அவனுடைய பொறுப்புகளை விளக்கி யமனுக்கு உதவி செய்ய அனுப்பி வைத்தார். பிரபாவதி, அதாவது சிவவம்சத்தில் பிறந்த மாயப்பிரம்மனின் மகள், நீலாவதி மனப்பிரம்மனின் மகள், கர்ணிகி விஸ்வபிராமணரின் மகள் என்னும் தம் 3 மனைவியரோடு யமபுரிக்கு சென்ற சித்திரகுப்தன் அங்கே இருந்து கொண்டு மக்களின் பாவ புண்ணியங்களை பரிபாலனம் செய்து வருகிறார். இவருக்கு தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் ஓர் ஆலயமும் திருவண்ணாமலையில் ஒரு சந்நிதியும் தவிர வேறு எங்கும் ஆலயம் கிடையாது. டெல்லியில் உள்ளதாக தகவல். காஞ்சிபுரத்தில் உள்ள ஆலயத்தினுள் இவர் ஏடு எழுத்தாணியுடன் காணப்படுகிறார். வலது காலை ஊன்றி இடது காலை மடித்து அமர்ந்த கோலத்தில் ஒவ்வொருவரின் பாவ புண்ணிய காரியங்கள் அனைத்தையும் சரிபார்த்து தம் ஏட்டில் எழுதுவது போன்ற பாவனையில் அவர் நமக்கு காட்சி தருவது சிறப்பு. இங்கு 5 பௌர்ணமிகளில் தொடர்ந்து சித்திரகுப்தனுக்கு அர்ச்சனை செய்தால் திருமணம் உடனே கைகூடுவதாக ஐதீகம். மோட்சம் அளிக்கும் கேது பகவான் சித்திரகுப்தரை அதி தெய்வமாக கொண்டிருப்பது வெகு சிறப்பு. சோழ மன்னர்கள் சித்ரா பௌர்ணமி கொண்டாடியதற்கு சான்றுகள் உள்ளன.
சித்திரகுப்தனை திருப்தி செய்வதற்காக பல மன்னர்கள் அன்னதானம் செய்த வரலாற்றினை திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். சித்திரகுப்தரை வழிபட்டு விரதம் இருக்கும்போது உப்பு சேர்க்காமல் உணவு உட்கொள்வது வழக்கம். விரதம் அனுஷ்டிக்கும் நாளில் பசுவின் பால், மோர் சாப்பிடக்கூடாது. எருமைப்பால் உபயோகிப்பது விசேஷம். பயிற்றம்பருப்பு மற்றும் எருமைப்பால் சேர்த்து பாயாசம் செய்து நிவேதனம் அளித்து பூஜையை முடித்துவிட்டு சித்திரகுப்த தேவரிடம் பயபக்தியுடன் கீழ்கண்டவாறு பக்தர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். சுவாமி, அடியேன் இம்மையில் இப்பிறப்பில் செய்த பிழைகள் மலையளவாக இருந்தாலும் தேவரீர் எங்களை க்ஷேமித்து அப்பிழைகளை கடுகளவாக்கி கொள்ளுதல் வேண்டும். அதேபோல் அடியேன் கடுகளவு புண்ணியம் செய்திருந்தாலும் தேவரீர் அதனை மலையளவு புண்ணியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த எளியேனை தாங்கள் தங்கள் பரியாளுடன் பிறந்தவராக கொள்ளல் வேண்டும். இவ்வாறு சித்திரகுப்தரை பிரார்த்திப்பதால் அவர் நமது பாவங்களை பொறுத்தருள்வார் என்பது ஐதீகம். இவரை நினைத்து விரதமிருப்பவர்களுக்கு யமபயம் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தேவேந்திரன் சொக்கநாத பெருமானை வழிபட்ட வைபவத்தை புராணங்கள் கூறுகின்றன. ஆரம்ப காலத்தில் தேவேந்திரனை திருப்தி செய்வதற்காக கொண்டாடப்பட்ட இந்த பண்டிகை பின்னாளில் சித்திரகுப்தனின் திருப்திக்காக நடைபெறும் சித்ரா பௌர்ணமியாக மாறிவிட்டிருக்கிறது.